October ரெண்டு காலை ஒம்பது மணிலிருந்து பத்தரை மணி வரைக்கும் திருவோண நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய கரிநாள் குருநாள். அன்றைய தினத்தில் உங்களோட வட்டி பிரச்சனை சரியாகிறதுக்கு நான் ஒரு பரிகாரத்தை சொல்கிறேன், செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். காலை ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பதுக்குள்ளே ஒரு பிரியாணி இலையை எடுத்து உங்கள் மொத்த கடன் என்ன, அஞ்சு லட்சம், பத்து லட்சம், ஒரு கோடி, ரெண்டு கோடி, அல்லது எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரோட தொகையை பிரியாணி இலையான பேலீஃபில் எழுதி அதில் புனுகு தடவி பிரார்த்தனை பண்ணி ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் ஐம்பத்தி ஒரு முறை சொல்லி எரிச்சிருங்க. அந்த நேரத்தில் வட்டிக்கு ஏதோ ஒரு பணத்தை உங்கள் வீட்டில் ஒரு கவரில் எடுத்து வச்சு அதில் புனுகு தடவி கொஞ்சோண்டு பச்சைக்கற்பூரத்தை போட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பட்டு வேட்டிக்குள்ளேயோ பட்டு சாரிக்குள்ளேயோ வச்சிருங்க. இதையை யார் ஒருவர் திருவோண நட்சத்திரமும் கரிநாளும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் செய்கிறார்களோ அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வட்டி பிரச்சனை மிக விரைவில் காணாமல் போகும். உங்கள் வாழ்விலும் அவ்வாறு காணாமல் போக இந்த பரிகாரத்தை தரேன், செஞ்சு பாருங்க, செலவில்லை, நிச்சயமாக நல்லது நடக்கும். கையோட அன்னைக்கு ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் என்று திருப்பதி ஏழுமலையானை வேண்டி செய்யுங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். யார் இதை செய்ய போறீங்க? மணின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தனி ஒரு மனிதனின் செல்வ செழிப்பான வாழ்க்கையை உயர்த்துவது தான் என்னோட குறிக்கோளே. அதற்கு பயிற்சி வகுப்புகள், தனிநபர் ஆலோசனைகள் நடத்தி கொண்டு வருகின்றேன். விவரங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள்.